Om Sairam. என் அன்பு குழந்தையே, ஷீரடியிலிருந்து நேரடியாக உன் வீடு தேடி வந்துள்ளேன். அருமையான வியாழன் விடியல் தங்கமே, உனதான நாள் எனதான நாளில் உனதான நாளாக இருக்கப் போகிறது. இனிமையான நாளாக விடிந்துள்ளது தங்கமே. முழுவதுமாக கேள், பழித்துவிடும். புறக்கணிக்க செய்து விடாதே தங்கமே, நிராகரித்து மட்டும் விடாதே. நான் சொல்வதை இறுதி வரை கேள். உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. இத்தனை நாட்கள் கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு வாழ்ந்த உன் வாழ்க்கையில் இப்போது எல்லா தடைகளும் முடிவதற்கான நேரம் வந்துவிட்டது. அதனால் தான் ஷீரடியில் இருந்து இப்போது அந்த தருணத்திற்கான நேரம் கிடைத்ததால் தான் வந்துள்ளேன். உனக்கான மங்களகரமான நல்ல நேரத்தை நான் ஆரம்பித்து வைக்க வந்து விடுகிறேன் தங்கமே. இனி எல்லாமே உனக்கு வெற்றியாக முடியப் போகிறது. உன் வாழ்க்கையை பற்றிய கனவுகள் எல்லாம் இப்போது நிஜமாக மாறப்போகிறது. உன் கனவு நனவாகப் போகிறது என்றுதான் சொல்லணும். மகிழ்ச்சியான காலத்தில் இப்போது நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்றுதான் நான் சொல்லணும், நீயும் நம்பணும். உனக்கு தனிமையில் ஆறுதல் சொல்வதற்கு மட்டுமே வாழ்நாளை வீணடித்து கொண்டிருந்த போதெல்லாம் போதும். இனி உனக்கான ஆறுதல் சொல்லவும் உன் வாழ்க்கைக்கான மாறுதலை கொண்டு வரவும் இந்த சாயி உன் வீடு தேடி வந்து விட்டேன். இனி நடக்கப் போகிற அற்புதங்களை மட்டும் பாரு தங்கமே. நீ என்னை வணங்கத் தொடங்கிய நாளிலிருந்து உன் வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்த ஆரம்பித்து விட்டேன். இது மறுக்க முடியாத உண்மை. யோசிச்சுப்பார், எல்லா விஷயங்களையும் யோசிச்சுப்பார். அனைத்து விஷயங்களையும் உனக்கு சந்தோஷம்படி இனி உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். இனி உன் வாழ்க்கையில் நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கான நல்லதாக இருக்கப் போகிறது. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என மனதிற்குள் தைரியமாக இருந்து வாழ்ந்துவிடு. நினைவுகளோடு போராடி போராடி சலித்து கொண்டு வாழ வேண்டும் என்று மட்டும் நினைக்காதே. நினைவுகள் என்பது ஒரு மோசமான நோய். நினைவுகளோடு போராடி போராடி வாழக்கூடாது, சலித்து கொண்டு வாழக்கூடாது. தேவையான நினைவுகளை மட்டும் மனதில் வச்சுக்கோ. நல்லதை மட்டும் நினைத்து கொண்டு வாழ்ந்துவிடு. மோசமான நோய் கெட்ட நினைவுகள் மட்டும்தான். அதிலிருந்து வெளியே வந்துவிடு. உனக்கு ஒரு புதிய தருவாயை கொடுக்க நான் ஆயத்தமாகிவிட்டேன், தயாராகிவிட்டேன். அதைத்தான் கொடுப்பதற்கு ஷீரடியிலிருந்து வந்துள்ளேன். உன் மனநிலையை மாற்றப் போகிறேன். நான் மாற்றுவேன், மாற்றுவேன், மாற்றுவேன் என்று சொன்னது இன்று நடக்கப் போகிறது. நீ சந்தோஷப்படும்படி இனி உன் மனநிலையின் நிம்மதி நிறைந்ததாக மாறப்போகிறது.
அருமையான வாழ்க்கை வாழப்போகிறாய். உன் வாழ்க்கையை ஒரு நல்ல வழிகாட்டிய போகிறேன். நல்ல வழியை காண்பிக்கப் போகிறேன். இனி எப்போதும் எல்லா நாளையுமே சந்தோஷமாக வாழப்போகிறாய். செல்வமே, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. சிலரை முக்கியம் என்றும் நினைக்கும் வரைதான் அவர்களால் உன்னை காயப்படுத்த முடியும். சிலரை கண்டுகொள்ளாமல் இருந்து பார், உன் மன வலிகள் குறைந்துவிடும். தேவையில்லாமல் மற்றவர்களுக்காக காயப்பட்டு கொண்டு இருக்காதே, வேண்டாம். உறுதியான உனக்கு மனம் இருந்தால் அவமானங்கள் வரும்போது மனதின் கதவை இறுக அடைத்து தாழ் போட்டு கொள்ளலாம். நீ அனுமதிக்காவிடில் அவமானங்கள் உனக்குள் போய் உட்காரவே உட்காராது. பிறர் அவமானமான வார்த்தைகளை பேசும்போது அதை வரவேற்று உள்ளே உட்கார வைத்து அதையே நினைத்து உருகி உனது வாழ்க்கையை இழந்து விடக்கூடாது. நான் சொல்வதை மட்டும் கேட்டுக்கோ. ஏன்னா இப்போது உன் மனபாரம் எப்படி இருக்கிறது என்று எனக்கு தெரியும். உன்னுடைய மனபாரமானது சீரடியிலிருந்து நான் வந்து சொல்லிவிட்ட பிறகு, இந்த பதிவை கேட்ட பிறகு நிச்சயமாக குறையும். சந்தோஷத்தோடு இதை கேட்பாய். என் சாய் இருக்கிறார் என்று நம்புவாய். நன்மைதான் நடக்கப் போகிறது. கேள், புரியும். முழுவதுமாக கேள், நல்லது நடக்கப் போகிறது. நீ கேட்கும் வரை இந்த சாயி சீரடியிலிருந்து நான் வந்து கொண்டிருப்பதை பார்த்து நான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக இருப்பாய். வெற்றி சந்தோஷத்தில் இந்த சாயி வந்திருக்கிறேன். இன்று இதனை கேட்டு முடிக்கும் நேரம் உன் வாழ்க்கையில் மிகச் சிறப்பான சம்பவம் ஒன்று நிச்சயமாக நடக்கப் போகிறது. பொறுத்திருந்து பார். நிறைய விஷயங்களை நானும் அறிவுறுத்தி விட்டேன். பாம்பானது தன் தோலை எத்தனை முறைதான் உரித்தாலும் அது எப்போதுமே பாம்புதான். உண்மைதானே? சில நபர்களை உன் வாழ்க்கையில் மீண்டும் அனுமதிக்கும் முன் இதை நினைவில் வச்சிக்கோ. நான் சொல்ல வந்த கருத்தை ஏற்றுக்கோ, புரிஞ்சிக்கோ, அதன்படி நடந்துக்கோ. உனக்கு நல்லது நடக்கும். நல்லதைத்தான் நான் சொல்வேன். உன்னுடைய செயலால் உன்னை வீழ்த்த 1000 பேர் இருந்தாலும் நம்பிக்கையில் உன்னை பாதுகாக்க இந்த சாய் எப்போதும் இருப்பேன். நல்ல எண்ணம் கொண்ட உன் மனம் சோதனைக்கு உள்ளாகத்தான் செய்யும். நீ என் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாய் தானே? நான் சொல்வதை கேள். எதையும் நினைத்து அதிகமாக சிந்தித்து கண்ணீர் வடிக்கக்கூடாது. அது உனக்கு வேதனையை கொடுக்கும், உன் உடம்பை கெடுத்துவிடும். இந்த சாயின் மீது அனைத்து பாரத்தையும் சுமத்திவிட்டு நான் நினைத்ததை என் சாயி செய்து கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு இணைந்து என்னோடு வந்து கொண்டே இரு. நிச்சயமாக நல்லது நடக்கும். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் அதற்காக என்மேல் நம்பிக்கையை இழக்கலாமா? நான் உன் அருகில்தான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. நீ மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்றதை நிறுத்திட்டு உன் வாழ்க்கையின் மூலமாக வாழ்ந்து ஜெயித்து காட்டு. அதை பார்த்து 4 பேர் மாறுவார்கள்.
உண்மைதானே? நீ நீயாக இரு. எல்லாம் ஒரு நல்ல காரணத்தோடு தான் உன்னை தேடி சரியான நேரத்தில் ஷீரடியில் இருந்து வந்திருக்கிறேன். இப்போது நான் சொல்வதை மட்டும் சரியாக கேட்டுட்டேனா நிச்சயமாக எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்றே உன் செவியில் வந்து குளிரச் சேரும். இப்போதுதான் உனக்கான நல்லதையே நடக்கப் போகிறது. இந்த நாளையிலிருந்து நல்ல விதமாக நடத்தி பிடிப்பதற்கான வேலைகளை கொடுக்கும் ஒவ்வொரு நடியும் ஒவ்வொரு நொடியும் உன் மனசில் ஒரு தெளிவு கிடைக்கும். உனக்கான நல்லதும் அப்போதிருந்தே நடக்கத் தொடங்கிவிடும். இனிமேலும் உன் மனசுல நடக்குமா என்ற சந்தேகம் இருக்கக்கூடாது. அந்த வார்த்தை உன் மனதிலிருந்து நீக்கிவிடு. நடக்கும் என்ற சொல்லுக்கு உரியவர்தான் உன் சாய். நிச்சயமாக உன் மனசுல இருந்த நம்பிக்கையை மட்டும் பதிய வச்சுக்கிட்டு எப்போதுமே உன் கூட இருந்து நீ எதிர்பார்க்கும் விஷயங்களை எல்லாம் நான் நினைச்சு முடிச்சு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இனிமேலும் நீ வருத்தப்படவே கூடாது தங்கமே. மிகப்பெரிய புயல் வந்தது, இல்லை என்று சொல்லவில்லை. அந்த இடமே நிலகுலைஞ்சு போனது, இல்லை என்று சொல்லவில்லை. உன் வாழ்க்கையில் அனைத்தும் நடந்து முடிந்து விட்டது. கெட்ட விஷயங்களை மறந்து விடுவு. எவ்வளவோ விஷயங்களை மாறி போய்விட்டது. எவ்வளவோ விஷயங்கள் தலைகீழாக நடந்து விட்டது. நீ சந்தோஷமாக வாழ்ந்த நாட்களே இல்லாத அளவிற்கு இப்போது நீ துன்பத்தை அனுபவிக்கிறாய் தெரியும். உடைந்து நிற்கிறாய், அதுவும் எனக்கு தெரியும். ஆனால் உடைந்து நிற்கும் என் பிள்ளையை கீழே விழவிட மாட்டேன். வெட்டப்பட்ட காயத்திற்கும் உடைக்கப்பட்ட மனதிற்கும் மருந்து கூட நான் தான் தங்கமே. உன் மனசுக்கும் உன் காயத்துக்கும் மருந்து போட ஷீரடியில் இருந்து வந்துள்ளேன். உன் வாழ்க்கை நீ சந்தோஷமாக வாழ்வதற்கான வழிகளை காட்ட நான் ஓடோடி வந்துள்ளேன் ஷீரடியில் இருந்து. உன் வாழ்க்கையில் நடந்த தடைகள் நீங்கிவிட்டது. போராடி போராடி ஒவ்வொரு விஷயமாக புரிந்து கொண்டாய். எதிர்கொண்ட இந்த வாழ்க்கை இனிமேல் எப்படி நடந்து அதை எதிர்கொண்டு வருவது என்று மட்டும் யோசி. நான் இருக்கிறேன். நம்பிக்கையின் விளிம்பில் நின்று கொண்டுதான் என்ன செய்து தெரியாது என்று தெரியாமல் திகைத்திருந்தாய். உனக்கு ஓடோடி வந்து விட்டேன். உன்னை தேடி ஓடோடி வந்து விட்டேன். இனி நல்லது நடக்கப் போகிறது. நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்ததை, உனக்கானதை, உன் விருப்பத்தை நிறைவேற்றும் விதமாக நான் ஷீரடியில் இருந்து வந்துள்ளேன். மிகச்சிறந்த வழிகாட்டியாக உன் சாய் இருப்பேன். நீ நினைச்சது நினைச்சது போலவே நல்லதாக நடக்கச் செய்யப் போகிறேன். நான் உன்னோடே உனக்கு துணையாக இருப்பேன். நாம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.